ராசி நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி, செவ்வாயை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி, 10ஆம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல முடிக்காம ஓய மாட்டாங்க. ஏன்னா முதன்மையான ராசி, எல்லா இடத்துலையும் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வீடை கூட ஒரு தெரு இருக்கு, ஒரு வீதி இருக்கு அப்படின்னா முதல் வீடு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீடாக தான் இருக்கும். இந்த மேஷராசி என்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு இந்த மாதிரி தெருவில் முதல் வீடாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ஒரு படிப்பாகட்டும் ஒரு தொழிலாகட்டும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முதன்மையான ஆளாக அந்த மேஷராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம், இந்த அதிகாரத்துவம்லாம் இந்த மேஷராசி என்பர்கள் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி அந்த தலைமைத்துவம், தலைமை பொறுப்பெல்லாம் வரும். ஏன்னா ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக வர்றதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் தானாக இயற்கையாகவே வந்து அமைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா இடையில இருக்கும். ஆனால் ஆரம்பத்தை முதல்லையோ அல்லது கடைசியிலையோ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீடு தான் முதல்ல இருக்கிற மாதிரி பெரும்பாலும் இவங்களுடைய வீடு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மழை பெய்தால் கூட வீட்டுக்கு பக்கத்தில் இந்த நீர் தேங்குற மாதிரி ஏதாவது சின்னதாக குழியோ அல்லது ஒரு பள்ளமோ இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல கன்னி ராசி வர்றதுனால புதனுடைய வீடு ரொம்ப திறமசாலிகளாக ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. பூமி ராசி கன்னி ராசி, அதனால் அது வந்து ஒரு உபய ராசி. அந்த ராசி வரும்போது இவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய் ஸ்தானம், கடனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் புதன் இவங்களுடைய ராசிக்கு வரும்போது நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை, சைனஸ் ப்ராப்ளம், இதெல்லாம் பெரும்பாலும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுடைய மனைவி இவங்களுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். என்ன ஒன்று, இந்த மேஷராசி என்பவர்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கொஞ்சம் முன்கோபிகளாக இருப்பாங்க. இவங்களுடைய உடல் வாக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நடுத்தரமான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு புன்சிரிப்போடு இவங்களுடைய முகம் எந்நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு முதன்மையான தொழில் உங்களுக்கு அமையும். மருத்துவ தொழில், இன்ஜினியரிங் சார்ந்த தொழிலில் உங்களுக்கு பெரும்பாலும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். அரசாங்க வேலைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணாவே உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மருத்துவராகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த மேசராசி என்பவர்களுக்கு அதிகமாக அமையும். அது சார்ந்த துறை சார்ந்து படித்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது, இந்த 2026ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆண்டு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாய் புதன் சுக்கிரன் என கிரக நிலைகள், லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே எதுலேயுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அந்த முதன்மை இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே வித்தியாசமாக அணுகி இந்த ஆண்டில் ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். பல வழியில் ஆதாயங்கள் கிடைக்கும். என்ன ஒன்று ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் இந்த ஆண்டில் வரும். அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் வந்து நிற்கும்போது இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்த உறவுகள்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. பழைய பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி பேசணும் எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து இந்த காலகட்டத்தில் பேசுவீங்க. அதனால் உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி என்பர்கள் இந்த 2026 வலம் வர போகிறீங்க. குடும்ப உறவுகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும். அதனால் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதை இதெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வரன் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த ஆண்டில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இந்த ஆண்டில் உங்களுக்கு வேற்று மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு ஆதாயம், அவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகள், அவங்க மூலிமா நல்ல ஒரு மேன்மையை இந்த ஆண்டில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 1/1/2026 முதல் 31/5/2026 வரை உங்களுடைய ராசியில் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்களாம் அவங்க குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. யாருக்காகவும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போட வேண்டாம். அதே மாதிரி யாருக்காகவும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதை மட்டும் இந்த ஆண்டில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாது. சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல வரும்போது நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூலையிலேருந்து குரு பகவான் நான்காம் வீட்டுக்கு வருவார். சேமிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். புதிய வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குரு 4ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சொந்த வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்களாம் அந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக ஜூலைக்கு அப்புறம் இந்த 2026 ஜூலைக்கு அப்புறம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டை கூட ஏதாவது புனரமைப்பு பணியெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு சுபிட்சம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படும். இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2/9/2026 செப்டம்பர் முதல் நவம்பர் வரை இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். அப்போ கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் யோகாதிபதியாக சூரியனுடன் இணைந்து வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகளும் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி காலம் என்பதனால டக்கு டக்குன்னு விரயங்கள் வரும். அதனால சுப விரயமாக கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. வீண் விரயம் ஆகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு அமோகமான ஆண்டாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு போகக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக விசாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஆண்டெல்லாம் கிடைக்கும். அப்படி செல்றது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோடு இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். அதனால் பிரிஞ்சு கொஞ்சம் இருக்கிறது, இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறதெல்லாம் அந்த மேசராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களே, அதெல்லாம் அந்த ஆண்டில் செய்யுங்க. நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இந்த கர்ம வினைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்றுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. வீணாக பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் அனுசரணையாக செயல்படுறது நல்லது. டிசம்பர் 4 வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால பிள்ளைங்களுடைய நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அவங்களுடைய நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் கவனிங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கவனமாக செயல்படுறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. 11ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டிங்கில் பணம் போட்டிங்க அப்படின்னா பணம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் அமௌண்ட்டு போடுறது ரொம்பவும் நல்லது. பெரிய முதலீடு எதையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் செய்ய வேண்டாம். நிலத்தில், தங்கத்தில் இந்த மாதிரி முதலீடு போடுங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில ஏற்படும். ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்தீங்கன்னா அது வர்றதுக்கு ரொம்ப பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
அதனால் டிசம்பர் வரை முடிந்த அளவுக்கு இந்த மேஷராசி என்பர்கள் யாருக்கும் வந்து கடன் விஷயத்தில் கொஞ்சம் தலையிட வேண்டாம், கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ராகு 10ஆம் இடத்துல வரும்போது உத்தியோகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாகும். சின்ன சின்ன வேலையை கூட ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்பெல்லாம் அடுத்தவங்களை நம்பி கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்களே கையில் எடுத்து செய்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத அவமானம், பிரச்சனை, கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கேது பகவான் 4ஆம் இடத்துல வரும்போது அம்மாவுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாய் வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இல்லத்தரசிகளுக்கு தேவையான சின்ன சின்ன பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி தருவீங்க. சின்ன சின்ன மனஸ்தாபமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்றது இந்த ஆண்டில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு, குறிப்பாக மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். அதனால் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கூட கொஞ்சம் மெத்தனமாக இருப்பீங்க. சரி, சின்ன பிரச்சனை தானே, பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மெத்தனமாக இருப்பீங்க. அந்த சின்ன பிரச்சனை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான அவநம்பிக்கையாக அந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் தென்படுவீங்க. தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி கன்னி பெண்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், இந்த 2026 நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் திருவண்ணாமலைக்கு மாதம் தவறாமல் கிரிவலம் சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் முடிந்தால் இதை ஒன்று மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.